சட்ட மாமேதை புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரின் அறுபத்தி எட்டாவது நினைவு நாள் மற்றும் பாபர் மசூதி இடிப்பு நாள், தலித் மற்றும் இஸ்லாமியரின் எழுச்சி நாளை திண்டுக்கல் மாநகர் மாவட்ட விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் திண்டுக்கல் மணிக்கூண்டு அருகே கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு மாநகர் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் மைதீன் பாவா தலைமை தாங்கினார். தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாநில துணை செயலாளர் திரு சித்தன், முன்னாள் மாவட்ட செயலாளர் அருள் பிரசாத், வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட அமைப்பாளர் யுவராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் திண்டுக்கல் தொகுதி செயலாளர் பர்ணா, மகளிர் விடுதலை இயக்கம் மற்றும் அமைப்பாளர் சவரியம்மாள், துணை அமைப்பாளர் திவ்யா தேவி, கிறிஸ்துவ சமூக நீதி பேரவை மாவட்ட அமைப்பாளர் மார்டின், சமூக நல்லிணக்க பேரவை மாவட்ட அமைப்பாளர் பாபு, தொழிலாளர் விடுதலை முன்னணி இயக்க மாவட்ட அமைப்பாளர் மரியராஜ், துணை அமைப்பாளர் தமிழ்வளவன், துணை அமைப்பாளர்கள் சுப்பிரமணி, ஹக்கீம் சேட், நகர செயலாளர் ஆனந்த்ராஜ், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் இருதயராஜ், முகாம் செயலாளர்கள் முத்துவீரன், நூறு சையது சாகுல் அமீத், இப்ராம் மற்றும் ஏராளமான விடுதலை சிறுத்தைகள் கலந்து கொண்டனர். முன்னதாக அண்ணல் அம்பேத்கர் படத்திற்கு மாலையிட்டு மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தினர். நிகழ்ச்சிக்கான ஒருங்கிணைப்பு ஏற்பாடுகளை மாநகர பொருளாளர் பால்ராஜ் சிறப்பாக செய்திருந்தார்.